அம்மனுக்கு திருநாளா அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா அவ முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. திருச்சி மலையிலே தோரணமா மாரியம்மன் முகத்தழகுக்கு அழகுக்கு மாரி அம்மனுக்கு திருநாளா முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. திருச்சி மலையிலே தோரணமா சிங்கார தேடி வர ஊர்வலமா. மாரி அம்மனுக்கு திருநாளா முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. தாயே கருமாரி உங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி நீயே மயமாயி. தாயே கருமாரி உங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணை நீயே மகமாயி. ஈரங்கண்கள் உடையவளே ஆலயத்தன் தலைமகளே ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே கடை கண்ணாலே காத்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய். கடை கண்ணாலே பார்த்தருவாய் காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி உங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி நீயே மகமாயே. மா உந்தன் சந்நிதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். மா உந்தன் சந்நிதியில் எவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் தினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் தினமும் சரணடைவோம். தாயே கருமாரி உங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணை நீயே மகமாயே. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாயவள் கோயிலை நாடிடுவோம். மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலமெல்லாம் நம்மை காத்தரும் தாயவள் கோயிலை நாடிடுவோம்.
புற்றிலிருக்கும் பாம்பு நீ சத்தியமாயதே நம்பு. சக்தியின் வடிவம் பாம்பு நித்தமும் அவளை வேண்டு. பாம்பாக மாறி வந்து படம் எடுப்பாள், வேம்பாக மாறி வந்து வினை திரைப்பாள். பராசக்தி துணை இருப்பாள். மேல் மருவத்தூர் பராசக்தி மலர் பதம் பாடிடுவோம். காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாயவள் கோயிலை நாடிடுவோம். ஆயிரம் கண் கொண்ட தாமரைப்பூ எங்கள் தேவி முகம். ஆதி சக்திய பரமேஸ்வரி ஐயம் வாழ்வு தரும். அங்கமெல்லாம் வணங்கும் மங்கள செல்வ நாட்டின் அல்வம். ஆயிரம் கண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். ஆதிசக்தி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சி திரி போட்டு பசும் நெய்தனை ஊட்டி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானுமிட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை திருவிளக்கை ஏற்றி வைப்போம் திருமகளே வருக. விளக்கை ஏற்றி வைப்போம் திருமகளே வருக. குலமிளங்க எங்கள் வீட்டில் பொரு வருக. அலைமகளே வருக. சரியம் தருக. மலைமகளே வருக. நேரியம் தருக. விளக்கை ஏற்றி வைப்போம் மகளே வருக. குலமிளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. வாசலிலே மா கோலம் வீட்டினிலே லட்சுமிகரம். சலிலே மா கோலம் வீட்டினிலே லட்சுமிகரம். தீபத்தை எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மானி ஆதரித்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். மலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. மலைமகளே வருக சரியம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைப்போம் திருமகளே குலமிளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அருளையும் அருளையும் மாவிளக்கின் அடையாளம், அவன் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். தீபத்திலும் ஒரு வாசம் மாறி உலகமெல்லாம் அஷ்டிகளும் அஷ்டமெல்லாம் சேமமே. சக்கரதாரி நமஸ்காரம். சகலவரம் தருவாய் நமஸ்காரம். அரே நமஸ்காரம். பக்தர்களை காப்பாய் நமஸ்காரம்.
துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் தீரும், கர்ம கடம் தீரும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய தேவி துர்கா தேவி சரணம். சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் வேலும் கையில் வாளும் சூரனும் தங்க கைகளில் காட்சி தந்தாய் அம்மா, தங்க கைகளில் காட்சி தந்தாய். சிங்கத்திலே அவள் வீற்றிருப்பாள், திங்களை முடிமேல் சூடி நின்றாள். கல வாழ்வும் தந்திடுவாள். அங்கே கண்ணியும் அவளே, மங்கையர் கண்ணியும் அவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம். ஜெய ஜெய தேவி தேவி துர்கா தேவி சரணம். கனக சக்கரம் தங்க சக்கரம் வில்லும் அம்பும் வேலும் கையும் சூரனும் தங்க கைகளில் காட்சி தந்த அம்மா சிங்கத்திலே இருப்பாள். திங்களை முடிமேல் சூடி நின்றாள், மங்கள வாழ்வும் தந்திடுவாள். கரசியும் அவளே, அங்கே கண்ணியும் அவளே. ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா ஏ சரணம். விளக்கேற்றி வைக்கிறேன், விடிய விடிய எரியட்டும். நடக்க போகும் நாட்களெல்லாம் நல்லதாக நடக்கட்டும், நல்லதாக நடக்கட்டும், நடக்கட்டும். கருணை மிகு மாரியம்மன் துணையிலே நல்ல கல்வி உடன் செல்வம் மனையிலே காச வந்த பெண்ணிலே எதிலும் வெந்தெடுக்கும் நெஞ்சிலே கொண்டது என் மனம் ஆடத்தன் கேட்டி வைக்கிறேன், விடிய விடிய எரியட்டும். நடக்க போகும் நாட்களெல்லாம் கேட்டு விளக்கேற்று வெள்ளிக்கிழமை விளக்க போகும் நம்ம நிலம. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தே நற்கதி அருள்வாய் அம்மா தேவி. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தே நற்கதி அருள்வாய் அம்மா. பற்பலரும் போற்றும் பனிமயிலாபுரியில், பற்பலரும் போற்றும் பனிமயிலாபுரியில் இன்பம் நிறைந்த உயர் சிங்கார கோயில் கொண்ட கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தே நற்கதி அருள்வாய் அம்மா. இந்த வேலை தனில் சேயம்மை மறந்தாள் நீ எந்த வேளை தனில் சேயனி மறந்தால் நான் இந்த நாளிடத்தில் நாடுதல் யாரிடமோ? நீ எந்த வேளை தனில் சேயன் என்னை மறந்தால் நான் இந்த நாளிடத்தில் நாடுதல் யாரிடமோ? ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழை எனக்கருள, இந்த மௌனம் அம்மா ஏழை எனக்கருள. ஆனந்த பைரவியே ஆதரித்தாலும் அம்மா, ஆனந்த பைரவியே ஆதரித்தாலும் அம்மா. கற்பகவல்லி நின் பொற்பதங்கள் பிடித்தே நற்கதி அருள்வாயம்மா. மாகேஸ்வரி நீயே நம்பிடும் எமை காப்பாய் பாகேஸ்ரீ தாயே வாராயுது தருணாகேஸ்வரி நீயே நம்பிடும் எமை காப்பாய் பாகேஸ்ரீ தாயே வாராயுது தருணா பாகேஸ்ரீ தாயே பார்வதியே பாகேஸ்ரீ தாயே பார்வதியே இந்த யோகேஸ்வரி நீயே உலகில் நீ துணையம்மா, யோகேஸ்வரி நீயே உலகில் நீ துணையம்மா. கற்பகவல்லி நின் பொற்பதங்கள் பிடித்தே நற்கதி அருள்வாய் அம்மா. அஞ்சலமைந்திடும் அம்பிகை எப்பிரான் கொஞ்சி குலாவிடும் வந்திய உன்னிடம், மைந்திடும் அம்பிகை எப்பிரான் குலாவிடும் வந்திய உன்னிடம். தஞ்சமென்றே அடைந்தேன் தாயே உன் நான், தஞ்சமென்றே அடைந்தேன் தாயே. மஞ்சள் நிறத்தவளே எங்கள் குல தெய்வம் அம்மா, எங்கள் குலத்தவளே எங்கள் குலம் காக்கும் அம்மா. கற்பனே பகவல்லினேன் சொற்பதங்கள் பிடித்தே நற்கதி அருள்வாய் அம்மா. ஆடி வந்தோம் ஆடி வந்தோம் அன்பு குலத்தாயே, தேடி வந்த தேடி வந்தோம் நிற்கவனும் நீயே, தர்மாடி வந்த ஆக்கியவனும் நீயே. அறிவெல்லாம் ஆடி வரும் நானே எவருக்கும் நானே ஆடி வந்தேன் ஆடி வந்தேன். கூப்பிட்டா ஓடி வருவாளாம், ஏ காளியத்தா குடி போட்டு ஓடி வருவாளாம், ஏ கூப்பிட்டா ஓடி வருவாளாம், என் மாரியத்தா இன்னொரு மாரியத்தா குடி போட்டு ஆடி வருவாளாம், கூப்பிட்டா ஓடி வருவாளாம், என் காளியத்தா குதி போட்டு ஆடி வருவாளா, அட கூப்பிட்டா ஓடி வருவாளாம், என் முக்கூடாதி அம்மா குதி போட்டு ஆடி வருவாளாம். கூப்பிட்டா ஓடி வருவாளாம். மூணு தலையுள்ள முக்கூடாதி குதி போட்டு ஆடி வருவாளாம். கூப்பிட்டா ஓடி வருவாளாம். என் பேச்சியம்மா பேச்சு கொடுக்க ஓடி போட்டு ஆடி வருவாளாம். கூப்பிட்டா ஓடி வருவாளாம். மாரிய மலைய பொழிய மாரியம்மா இன்னொரு மாரியம்மா குதி போட்டு ஆடி வருவாளாம். கருவத்திக்க காளியம்மாவை கூப்பிட்டா ஓடி வருவாளாம். என் காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளாம். மூணு தலை கொண்ட முக்கூடாது படைக்க தொழிலை செய்த பிரம்மா போல கூப்பிட்டா ஓடி வருவாளாம். என் முக்கூடாதி குதி போட்டு ஓடி வருவாளாம். கூப்பிட்டா ஓடி வருவாளாம். கூட பேச்சு கொடுக்க பேச்சியம்மா குதி போட்டு ஆடி வருவாளாம். கூப்பிட்டா ஓடி வருவாளாம். வடக்க நின்று காவல் காப்பான் எங்க வடக்கு வாசலி குதி போட்டு ஆடி வருவாளாம். வடக்கு வடக்கையிலிருந்து வடக்கு திசையிலிருந்து குதி போட்டு ஆடி வருவாளாம். கூப்பிட்டா ஓடி வருவாளாம். எங்க சந்தன மாரியம்மா சந்தன மணத்த மணக்க குதி போட்டு ஆடி வருவாளாம். கூப்பிட்டா ஓடி வருவாளாம். என் பத்திரகாளி பத்திரம் எங்களை காப்பாத்த குதி போட்டு ஆடி வருவாளாம். கூப்பிட்டா ஓடி வருவாளாம். தட்சிணா மகா காளி குதி போட்டு ஆடி வருவாளாம். கூப்பிட்டா ஓடி வருவாளாம். எட்டு அக்ஷய லட்சுமி குதி போட்டு ஆடி வருவாளாம். கூப்பிட்டா ஓடி வருவாளாம். ஏ தந்த நானே தந்த நானே அம்மாதான் கும்மியடி பெண்ண கும்மியடி குடிப்பிற கை கொட்டு கும்மி சிரிக்க சிரிக்க ஓடி வருவானா. சிரிக்க ஆடி வருவானா. சிரிக்க ஓடி வருவானா. சிலுக்க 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 ஓடி வருவாளா. எங்க காளியத்தா குதி போட்டு ஆடி வருவாளா. ஏ சிலுக்க ஏ சிலுக்க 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 ஆடி வருவாளா. இன்னொரு மாரியம்மா குதி போட்டு ஆடி வருவாளாம். ஏ சிலுக்க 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 ஓடி வருவாளாம். எங்க பேச்சியம்மா குதி போட்டு ஆடி வருவாளாம். ஏ சிலுக்க ஏ சிலுக்க சிலுக்க ஓடி வருவாளாம். கடக்க சொல்லி குதி போட்டு ஆடி வருவாளாம். ஏ சிலுக்க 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 ஓடி வருவாளாம். என் பத்திரகாளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளாம். ஏ சிலுக்க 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 ஓடி வருவாளாம். அம்மாடு களி குதி போட்டு ஆடி வருவாளாம். சிலுக்க ஓடி வரு ஓடி வருவாளாம். அது நாட்டி செய்து வரும் மான்காட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு. மீனாட்சி கொலுவிருக்கும் அழகாட்சி தன்னை விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு. பல்லவர்கள் குடிகோரை காட்சி தன்னை ஆட்சி என்ற பெயர் எனக்கு. கோலாட்சி தனை எரிக்கும் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டபடி காட்சி தந்தேன் உனக்கு. சோலாட்சி தனை எரிக்கும் மாரியம்மன் பெயர். இசை தமிழில் செய்த அருள் ஜாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெருஞ்சோதனை. இசை தமிழில் செய்த அருள் ஜாதனை நான் செய்யும் அகிலமெல்லாமே அறியாய் மனிதா உன்னாடகம் பேர் பிடித்தா வந்த என்னை பாட வந்தனை ஆற்றும் நானே பவம் நானே ஆகோனை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவம் நானே. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி பூங்காரியே வேப்பிலக்காரி ஒரு உடுக்கையில இருக்க முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து உமையவளே முத்துமாரி என் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. விட்டு அழுகிறோம் முத்துமாரி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட காரியனை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரியனை ஆள வந்து கோயில் கொண்ட ஸ்ரீ உமையவளே முத்துமாரி உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. தாத்த வாழ்கவென வாழ்த்து கூறின மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் உன்னை அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்கும கருவன். தெய்வம் இருப்பது எங்கே குலசையிலே இறங்கே இறைவா கோயினில் ஒருவன் இருந்த குடிமக்கள் காண குலசை ராஜாவன் என்றும் ரோஜா. கடவுள் ஒரு நாள் உலகை காண தனிமை வந்தார் ஆணில் கண்ணு. நான் ஒரு மனிதன் வாழ்வை இனிமேண்ட ஒரு மனிதன் தான் தெய்வம் இருப்பது எங்கே?